Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய கொடைக்கானல் ஷூட் வந்து பயங்கர ஹாட்டாக போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ பசுபதி ஹால் கூட தான் குமரன் வந்து நின்று எடுத்திருந்தார் ஃபோட்டோஸு. அது மட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து நம்மளுடைய காவேரி சீன்ஸோ ராகினி பசுபதி சீன்ஸோ இன்னும் வந்து ஃபோட்டோஸ் வரல. குமரன் மட்டும்தான் மார்னிங் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ பயங்கர ஹாட்டான ஒரு டாபிக் தான் அங்கே போயிட்டுருக்கு. அதாவது நம்மளுடைய பசுபதி ஆட்களும் வச்சு பண்ணியிருக்காரு. அது மாதிரி நம்மளுடைய ஹீரோனி காவேரி வந்து பயங்கரமாக இறங்கி பண்ணியிருக்கிறாங்க போல் சீன்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப சென்சிட்டிவான சீன்ஸ் தான், பயங்கர ஆடியன்ஸ்க்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குன்ற மாதிரி தகவலும் வந்திருக்கு. பட் எந்த மாதிரி எதுனா எந்த ஓரியன்டல் ஷாக்கிங்கு, அதாவது நம்ம காவேரியோட கேஷ்யூநட்டா அப்படி இல்லைன்னா பாட்டியா அப்படி இப்படின்னு நம்மளுடைய வியூவர்ஸே வந்து ஒரு பதட்டம் அடைகிற மாதிரி ஒரு சீன்ஸ் தான் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்களே, அதாவது எஸ்டர்டே சீனில் வந்து நம்ம பசுபதிக்கு வந்து அந்த தேங்காய் திருவுற இதை எடுத்து கழுத்தில் வச்ச மாதிரி ஒரு அவ்வளோ கோவமாக வந்துச்சு. பட் இப்போ கொடைக்கானலில் அதுவும் நம்ம காவேரி சொந்த மண்ணில் வந்து பசுபதி அந்த மாதிரி விளையாட்டு விளையாடுறாரு. இன்னும் பயங்கரமாக ஒரு கோவத்தோடு தான் இறங்கி பண்ண மா பண்ண போகிறாங்க. பட் காவேரி வந்து கொடைக்கானல் போன விஷயம் வந்து க நம்ம விஜய் கிட்ட அவங்க இன்னும் சொல்லலைங்க. அவர் டூ டேஸ் டைம் கொடுத்துருக்காரு சீரியலில். பட்டு வந்து அவங்க இன்னும் அது தகவல் சொல்லாத மாதிரி தான் காமிச்சிருக்கிறாங்க. கொடைக்கானல் ஷூட் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. ஆஸ் ஆஃப் நோ வந்து நம்மளுடைய சிங்கம் விஜய் வந்து இன்னும் களத்தில் இறங்கலை. அதுவும் இல்லாமல் அவருக்கு ஷெடியூலும் ஆகலை கொடைக்கானல் ஷெடியூலு. கங்காவுக்கும் இன்னும் ஷெடியூல் ஆகலை. இதுக்கப்புறம் வந்து ஷெடியூல் ஆச்சுன்னா நான் அதை உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆஸ் ஆஃப் நோ இன்றைக்கி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் விஜய்க்கும் கங்காவுக்கும் அங்கே வந்து ஷூட்டு இன்னும் வரல. ஓகேங்களா? சாரதாமாவை கூட இன்னும் ஸ்க்ரீனில் காமிக்கல, ஜஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அப்டேட்டு. பட் நீங்கள் எதுவும் குழப்பிக்க வேண்டாம், நான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? Okay friends, thank you.